டிஜிட்டல் பொருளாதாரத்தை வலுப்படுத்த அரசாங்கம் ஐந்தாண்டு திட்டம், ஐந்து பில்லியன் டாலர் வருமான இலக்கு. எதிர்காலத்தில் எரிபொருளுக்கான வரி குறைக்கப்படும். வரலாற்றில் இதுவே அதிகபட்ச சம்பள உயர்வு, பிரதி அமைச்சர் பெருமிதம். ஐக்கிய மக்கள் சக்திக்குள் நெருக்கடியா? இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதாரத்தை விரைவுபடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ரூபாய் மூவாயிரம் மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சியின் முதல் கட்ட நடவடிக்கையாக அனைத்து குடிமக்களுக்கும் இலங்கை தனித்துவமான டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்க உத்தேசித்துள்ளது. அந்த டிஜிட்டல் அடையாள அட்டையினூடாக ஏனைய அனைத்து டிஜிட்டல் தரவுகளை உள்வாங்கவும் அரசாங்கம் உத்தேசித்துள்ளது. இந்த தனித்துவமான டிஜிட்டல் அமைப்பு பொருளாதார வளர்ச்சிக்கு அவசியமான டிஜிட்டல் உள்கட்டமைப்பாக செயல்படும் என்றும் இந்த பணிகள் விரைவில் ஆரம்பமாகும் என்றும் அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. டிஜிட்டல் பொருளாதாரத்தை விரைவுபடுத்த அரசாங்கம் புதிய சட்டங்களையும் இயற்றும் முன்மொழிவுகளை வழங்கியுள்ளது. டிஜிட்டல் துறையில் உள்ள பிற சிறப்பு நிறுவனங்களைப் போலவே உயர்மட்ட டிஜிட்டல் பொருளாதார அதிகார சபையை நிறுவுவதே அரசாங்கத்தின் முதல் நோக்கமாக உள்ளது. டிஜிட்டல் பரிவர்த்தனைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அரசாங்கம் சைபர் பாதுகாப்பு, தரவு தனியுரிமை மற்றும் தரவு பாதுகாப்பு தொடர்பான சட்டங்களை வலுப்படுத்த உள்ளது. அண்மையில் தொடங்கப்பட்ட கவுபே தளம் போன்ற முயற்சிகளுடன் டிஜிட்டல் கொடுப்பனவுகளை ஊக்குவிக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அரசாங்கம் பணத்தை சார்ந்திருப்பதை படிப்படியாக குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது பொருளாதாரத்தை வளர்ச்சி பாதைக்கு இட்டு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பணப்புழக்கம் குறைவடைந்து அனைத்து பரிமாற்றங்களும் டிஜிட்டல் மயமானால் ஊழல் மோசடிகள் குறைந்து மக்கள் பாதுகாப்பான ஒரு பணச்சூழலை அனுபவிக்க முடியும் என அரசாங்கம் கூறுகின்றது. அடுத்த ஐந்தாண்டுக்குள் இலங்கையின் டிஜிட்டல் பொருளாதாரத்தை பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் அல்லது தேசிய பொருளாதாரத்தில் பன்னிரண்டு வீதத்துக்கும் அதிகமாக வளர்ப்பதே இறுதி இலக்கு என அரசாங்கம் கூறுகின்றது. இந்த காலகட்டத்தில் கணினி மற்றும் தகவல் தொழில்நுட்ப துறையிலிருந்து ஆண்டு ஏற்றுமதி வருவாயாக ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்கவும் அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. எதிர்காலத்தில் எரிபொருளுக்கான வரி குறைக்கப்படும் எனவும் வரி குறைப்பை மேற்கொள்வதற்கு உரிய முறையில் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் இன்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்று வருகின்றது. இதில் வாய்மொழி மூல கேள்வி பதிலுக்கான நேரத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவினால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், தற்போது வழங்கப்படக்கூடிய அனைத்து சலுகைகளையும் வழங்கியுள்ளோம். அத்தோடு புதிதாக எந்த ஒரு வரியும் விதிக்கப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த வரவு செலவு திட்டம் முப்பது ஆண்டுகளில் சமர்ப்பிக்கப்பட்ட மிகவும் நேர்மறையான வரவு செலவு திட்டம் என தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். சிலர் வரவு செலவு திட்டத்தினை பாசாங்குத்தனமாக விமர்சிப்பதாக கூறிய அவர், பொருளாதார ஆய்வாளர்கள் வரவு செலவு திட்டம் குறித்து நேர்மறையான கருத்துக்கள் தெரிவித்து வருவதாகவும் கூறினார். நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த வரவு செலவு திட்டம் சந்தேகத்துக்கு இடமின்றி நாட்டுக்கு ஒரு வரலாற்று வரவு செலவு திட்டமாக மாறும். இன்றைய இந்த சூழ்நிலையால் எதிர்க்கட்சிகள் ஆட்டி படைக்கின்றன. நமது வெற்றிகரமான வரவு செலவு திட்டத்தினை நிலைத்தன்மையற்றதாக இருப்பதற்கு காரணம் பாசாங்குத்தனமே தவிர வேறொன்றுமில்லை. சமீபத்திய வரலாற்றில் மிக உயர்ந்த சம்பள உயர்வு அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஒன்பது ஆண்டுகளில் அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை. சம்பந்தப்பட்ட சம்பள அதிகரிப்புடன் அரசு சேவையின் மிக குறைந்த மட்டத்தில் உள்ள பி எல் ஒன் பிரிவின் குறைந்தபட்ச சம்பளம் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து ரூபாவால் அதிகரிக்கும் என்று சுட்டிக்காட்டினார். கிராம சேவகர்கள் மற்றும் வைத்தியர்களின் சம்பளம் எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகின்றது என்பதை விளக்கிய பிரதி அமைச்சர், ஏப்ரல் முதலாம் திகதி முதல் மொத்த சம்பள உயர்வில் இருந்து ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவும் மீதமுள்ள தொகையில் முப்பது வீத தொகையும் அனைத்து அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். ஐக்கிய மக்கள் சக்திக்குள் ஏற்பட்டுள்ள உள் நெருக்கடிகள் காரணமாக ஐக்கிய தேசிய கட்சியுடனான கலந்துரையாடல்கள் தடைப்பட்டுள்ளன. எதிர்வரும் தேர்தல்களில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து போட்டியிடுவது குறித்து பேச்சுவார்த்தைகள் சமீபத்தில் தொடங்கியிருந்தன. அதன்படி பல சுற்று கலந்துரையாடல்கள் நடாத்தப்பட்ட போதிலும் குறித்த கலந்துரையாடல்கள் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் கலந்துரையாடல்களில் இருந்து தங்கள் கட்சி இன்னும் விலகவில்லை என்று ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்கவும் சமீபத்தில் இந்த இரு கட்சிகளுக்கும் இடையே நடைபெற்று வரும் கலந்துரையாடல்களில் இருந்து விலகிக் கொண்டார். தனது கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள உள் நெருக்கடிகள் காரணமாக இந்த கலந்துரையாடல்களில் இருந்து விலகுவதாக அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மெனிக்கின்ன குண்டசாலை தம்பராவ பகுதியிலுள்ள விடுதியில் தங்கியிருந்த இந்திய பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் நீச்சல் குளத்தில் விழுந்து தலையில் பலத்த காயமடைந்த நிலையில் கண்டியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர் சந்தோஷ் என்ற இருபத்தி ஆறு வயது இந்திய பல்கலைக்கழக மாணவர் ஆவார். ஒன்பது பல்கலைக்கழக மாணவர்கள் கொண்ட குழு ஒன்று கடந்த பதினாறாம் திகதி மெனிக்கின்ன குண்டசாலை தம்பராவ பகுதியிலுள்ள விடுதியில் தங்கியிருந்தது. இன்று அதிகாலை அவர்கள் நீச்சல் குளத்தில் நீந்தி மகிழ்ந்திருந்தனர். இதன்போது உயிரிழந்த பல்கலைக்கழக மாணவர் நீச்சல் குளத்தில் விழுந்து தலையில் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.